படிப்பை பற்றி பேசிட்டு எங்கே போகிறேன்னு நான் இன்னொன்று இன்டர்லிங்க்டு ப்ராப்ளம். நம்ம கண்ட்ரி பற்றி பேசினாவே பின்னாடி எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த நாட்டை குளி பயங்கரமான விஷயம்லாம் பண்ணது நம்ம இந்தியர்கள் வந்து இன்னும் பின்தங்கியிருக்காங்க. எத்தனையோ நாடு நம்மளை பார்த்து காப்பி அடிச்சவங்களாம் எனக்கு எங்கெங்கே இருக்கிறான். உதாரணத்துக்கு ரெண்டாம் உலகப் போரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அதெல்லாம் வந்து ஹிரோஷிமா நாகாசாகின்ற ஒரு அழிஞ்சு போச்சு, புல்லே முளைக்காதுன்னாங்க. அவன் ஜப்பானில் இன்றைக்கி எங்கே போய் நிற்கிறான்? எல்லாருக்கும் வெறி மனசில். இங்கே வெறி எங்கே தெரியுமா இருக்குது? மூணு வயசு குழந்தைய கற்று போடலாமா, எண்பத்தஞ்சு வயசு கே கேள்வி கற்று போடலாமான்னு இருக்குது. இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது? கேட்டால் போதைப் பொருள்னு. போதைப் பொருள் ஏன்டா வச்சுங்கிற? எல்லா கண்ட்ரிலும் தூக்கு தண்டனைன்றா, நீ மட்டும் ஏன் கம்முன்னு வச்சுங்கிற? பண்ண முடியல, ரிசைன் பண்ணிட்டு வெளியே போடா. வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? அதை அசிங்கமாக திட்டுருவேன். அப்புறம் யார் வேணா இரு, நீ போதைப் பொருளை தடுக்க முடியலன்ற, குழந்தைங்க கெடுக்கிறது தடுக்க முடியலன்ற, தண்டனை ஃபஸ்ட்டு அதிகமாக்கினா தானே பயப்படுவான் எல்லாம். டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் we can put the solution within fraction of seconds. அதுக்கு மேலே தேவையில்லை. Three minutes is more than sufficient to put solution. என்ன மூ மூணு நிமிஷத்துக்கு மேலே தேவை தேவையில்லை. ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இனிமேல் பிடிக்கிற குற்றவாளி யாரும் இங்கே வைக்க மாட்டான். எல்லாம் அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ் தான் சொல்லிப்பார். இங்கே இருக்கிற தானடா அட்வொகேட் வரான் ஜாமீன் எடுக்க, பெயிலுக்கு போகிறானுங்க, தூக்கி தட்டுறா எல்லாரையும். அந்தமான் நிக்கோபார் ஐலண்டில் எடுத்து போய் விட்றா. சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது, யாரும் கொடுக்க. அங்கேருந்து நீந்தி வரணும்னா குறைஞ்சது இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் நீந்தி வெளியே வந்தால் தான் உயிரோடு வர முடியும். வந்துடுவாரா? சரி, எதனா சாப்பிட்டு உயிரோடு இருக்கலான்னா தண்ணி தான் இருக்கும், தண்ணி குடிக்க முடியாது, உப்பு தண்ணி. இஞ்சி துண்ண குரங்கு மாதிரி சாவணும் அவங்க. நீ சாவடிக்கூடாது, இயற்கையாக சாவு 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 வரணும். அந்த மாதிரி பண்ணு. பயப்படுறான் பார், தொடரான பார், விட்டு கதவு திறந்து வச்சுட்டு போகணும்டா. சுதந்திர இந்தியான்னு சொன்னால் என் பாக்கெட்டில் வச்சுங்கிற காசு பத்து ரூபாய் இருபது ரூபா இருந்தால் கூட நான் பஸ்ஸில் தூங்கி இறங்கி போகும்போதும் அந்த காசு என் பாக்கெட்டில் இருக்கணும். அதுதான் சுதந்திர இந்தியா. நீங்கள் சுதந்திரத்துக்கு என்னென்ன டெஃபினிஷனை கொடுத்தாங்க, காந்தியடிகள் கொடுத்தாரு, யார் யாரோ கொடுத்தாங்க. நடுராத்திரியில் பெண்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே வெளியே வந்தால் தான் சுதந்திரம் கிடச்சும். அங்கெல்லாம் ஏன் பாரு, பகலில் செயின் போட்டு மெட்ராஸ் சைடு செயின்னா நான் நகைங்களை பற்றி பேசுகிறேன், நல்ல நகைங்களை கண்ணுக்கு தெரிகிற மாதிரி திருடர்களுக்கு போயிட்டு வந்துட்டு சொல்லு உயிரோட. சுற்று போட்டு அடிச்சு அறுத்தே தும்புறான் பார், செயின் ஸ்நாச்சிங். சரி, பைக்கு நல்லா ஓட்டுறவனு செயின் ஸ்நாச்சிங் பண்ணிடுறான்ற. நீ பைக் பயங்கரமாக அவனுடைய ஆயிரம் மடங்கு ஓட்டுறன்னு தேர்ந்தெடு, கொடு, கம்பல்சரி இது வேலை கொடு, கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட். அதேமாரி வச்சு ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டு நிற்கட்டும். இவர் அடிச்சின்னு புட் பறந்தாருன்னா அதோடைய முன்னால் போய் பறந்து பிடிப்பானே.
நீ அவன் பைக்கில் போனால், நீ காரில் போனால் அவன் சின்னதாக ரூட்டில் தப்பிச்சு போயிடுவாங்க. உனக்கு பிடிக்கிறதுக்கு வக்கு இல்லை, உனக்கு ஐடியாவும் கிடையாது, ஒரு கர்மம் கிடையாதுன்றன. கை நாட்டெல்லாம் நாட்டாண்டா அப்படி தான் இருக்கும். படிச்சவங்க ஆளணும். கை நாட்டெல்லாம் வந்து ஒன்றும் கேட்க முடியாது. அதான் சொல்லிட்டேன் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஸ்கொயர் பெக் இன் ரவுண்டு ஹோல்னுவாங்க. ரவுண்டாக இருக்குதுன்னா ஒரு தொலை, அந்த ரவுண்டாக இருக்கிற ஆப்பு தான் அதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுமா. அங்கே எடுத்து போயிட்டு நீ வந்து வட்ட வடிவில் இருக்கிறத சதுரங்க வடிவத்தில் இருக்கிறது போட்டேன்னா செட் ஆகாது. அந்த மாதிரி தான் இருக்குது அட்மினிஸ்ட்ரேஷன்லாம். ஃபஸ்ட் படிப்பை சொல்லிக் கொடுங்க கரெக்டாக. எதுக்கு வரேன் எங்கே போய்ங்கிறேன் பாரு, நான் படிப்புக்கு வந்து எங்கெங்கே போகிறேன் பாரு. ஆனால் விஷயம் இருக்கும் இதில். நான் சொல்கிறது கவனி ஃபுல்லாக. உனக்கு பொறுமை இருந்தால் தானே படிக்க போகிறேன். பொறுமை இருந்தால் படிச்சு பாரு, படிக்கலைன்னா விட்டுரு. எனக்கு என்ன இருக்குது, நான் நான் உனக்கு கெஞ்சுவா போகிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிற கண்மூடித்தனமாக குழந்தைங்கள படிக்க விட்டுங்கிற இன்னும். ஏன்னா மூணு நிமிஷத்தில் படிக்க வேண்டியது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் படித்து வந்ததுக்கப்புறமா இங்கிலீஷ் பேச இல்லை, எதுக்கு அந்த மொழியை வச்சுங்கிறேன்றேன். க்ளோஸ் பண்ணிட்டு வேறு எதுனா புதுசாக கற்றுக் கொடு. இங்கிலீஷ் எல்லாம் வேணாம் எங்களுக்கு, வேஸ்ட். ஏன்னா இப்போ நானூறு ஐநூறு வருஷமாக படித்ததுக்கப்புறம் ஒரு சில ரேண்டை தாண்டா இருக்குது அந்த இந்த பிராமின்னு ஒரு சிலர், ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள். நான் ஜாதி பற்றி பேசுகிறேன்னு நினைக்காத, அவங்க கிட்ட தான் இருக்குது. அது பரவாயில்ல, ஒழிச்சு வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க மட்டும் எப்படி இங்கிலீஷ் பேச, அவனுக்கு மட்டும் கல்வி எப்படி நல்லா வந்து அவங்க படைக்க படைக்கப்பட்டாங்களாம் கல்விக்கு. நான் கீழ்ச்சான் யார் அவன் சொன்னேன், நான் ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கிறேன். மொத்த பிராமினை கூப்பிட்டு வேர்ல்டில் இருக்கிற எல்லாரும் நான் ஒரு நாலு எழுதி வச்சுட்டு போகிறேன், நாலு அஞ்சு பதில் சொல் சொல், பத்து வருஷம் டைம் தரேன், அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துட்டு சொல் பார்க்கலாம். படிப்புன்றது ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி எவனாக இருந்தாலும் எந்த சமூகத்தில் இருந்தாலும் அவனுக்கு தான் வரும். என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு தொழிலை தொடர்ந்து செய்கிறவனுக்கு தான் அது திறமை வரும். குழந்தை சைக்கிள் இன்ட்ரெஸ்ட்டாக ஓட்டும், அது எந்த ஜாதின்னு பார்க்காத. ஓட்டுற குழந்தைய கூப்பிட்டு என்னப்பா சைக்கிள் பயங்கரமாக ஓட்டுற போல ரேஸு போறியான்னு ஆன்னுவான். ஒன்றுமே தெரியாத குழந்தை கூப்பிட்டு நான் சும்மா நான் எல்லாம் ரேஸ் போக மாட்டேன்னுவான். பைக்கும் அப்படி தான், கார் எல்லாமே அவன்கிட்ட இல்லை ஓட்டலை. அவன்கிட்ட இருந்தால் ஹெலிகாப்டர் இருந்தால் அவன் வீட்டில் ஹெலிகாப்டர் அவன் ஓட்டிருப்பான். ட்ரெயின் இருந்தால் ட்ரெயின் ஓட்டு, ட்ரெயின் வீட்டில் அடங்காது, அது வேறு விஷயம் தனி. ஹெலிகாப்டரை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஹெலிகாப்டர் யாரும் தனிப்பட்ட முறையில் வச்சுக்க முடியாது. ஏன் ப்ரைவேட்டில் எவ்வளோ பேர் வச்சுக்கிறாங்க? எஸ்ஆர்எம் காலேஜ் யாரோ ஓனர் இப்போ எதுவோ வாங்கி வச்சுக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்கிறேன், ஏன் இவர் முகேஷ் அம்பானி பசங்க பாம்பேயில் படிக்கிறாங்களாம். அவங்கள எழுத்தி போகிறதுக்கு வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். தனி பைலட்டு அவருக்கு மாதம் பதினேழு லட்ச ரூபாய் சம்பளமா. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரதுங்களாம் காலேஜுக்கு. போயிட்டு வர செலவு சொல்கிறாரு பதினோரு லட்சமாக என்னவோ வாரத்துக்கு. அவ்வளோ கொடுத்து படிக்க சந்தோஷம். காசு இந்தியன்ஸ் இங்கே ஒரு ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை சாப்பிடாத எத்தனை பேர் இருக்காங்க. இவனும் இந்தியன் தான். அவர் அளவு கஞ்சி மிதமிஞ்சி அப்படியே மலை மாதிரி கொட்டி கிடக்குது, அதுலேருந்து யூஸ் பண்ணுறாரு.
அவரும் ஏழையாக இருந்தால் அவர் போய் இப்போ படிக்க வைக்க முடியுமா? பஸ்லேயே அனுப்பிச்சு படிக்க வைக்க முடியாதுன்னா ஏரோப்ளேன் தனியாக ஹெலிகாப்டர் வாங்கி இல்லை தனியாக ஒரு ஏரோப்ளேன் வச்சு பசங்களை அனுப்ப முடியுமா? எனக்கும் வசதி தான், நான் கூட செய்வேன். அது வேறு விஷயம். எப்படி வந்தது அவங்க கிட்டலாம் பணம்? அது ராஜீவ்காந்தி சார் சொல்கிறார் பார், காங்கிரஸ் தலைவர், இருபத்தி ரெண்டு பணக்காரர்களுக்காக மோடி மோடி வந்து இந்த ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்க அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாருன்றார். வெறும் இருபத்தி ரெண்டு பணக்காரர்களுக்காக நூற்றி முப்பது கோடி பேர் அடமானம் வச்சுக்கிறாருன்றார். அவர் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? சொல்ல இல்லைன்னு சொல்ல சொன்னா மக்கள் என்ன எது பண்ணாலும் திரும்பி திரும்பி அவங்களுடைய மைண்டுக்கு யார் அதிகபட்ச காசு தராங்களோ இல்லை அவங்களுக்கு எதுவாக அவங்க எப்படி அந்த எண்ணம் வந்துச்சுன்னு தெரியாது. காலங்காலமாக ஒரு டைமில் அவங்களுடைய பேச்சாற்றலை பொறுத்து அந்த கட்சிங்க ஈர்க்கப்பட்டது, அந்த கட்சிங்களுக்கு போனாங்க. காலப்போக்கில் அதுவே வந்து அப்படியே வந்து இன்றைக்கி பணம் வரலையும் வந்துட்டுக்குது. திராவிட கட்சிகள் வந்து எல்லாம் பணம் கொடுத்ததுன்னா மீதி கட்சியெல்லாம் எதுவும் துட்டு கொடுக்காதுக்குதா? எல்லாம் தான் கொடுக்குற. காலம் மாறிடுச்சு, நீ தானே சொல்கிற. அதனால் எல்லா கட்சியுமே வந்து பணம் கொடுக்குது, எல்லாம் செய்யுது. நீ அடிப்படை விஷயத்தை மாற்றணுன்ற நான் ஓட்டிங் சிஸ்டத்தே இது வந்து தேவையில்லைன்ற. நான் ஓட்டு போடுற இடத்துக்கு வரவே கூடாது, எல்லாத்தையும் மாற்று. இங்கே இருந்துக்கினே மிசைல் அனுப்பிச்சா ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் கர்நாடகா போய் அழிச்சிட்டு வருதுன்ற நீ ஓட்டிங் சிஸ்டத்தை எல்லாத்தையும் வேறு மாற்று, பேலன்ஸ் சிஸ்டம் வை. குடும்பம் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணு. வாலண்டியர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணு. ஒவ்வொரு ஊரில் இருக்கிற படிச்சவங்க எல்லோரும் பண்ணு. எல்லோரும் அவன் ஃபேமிலி தான் போட்டு வாங்கின்னு வந்து எடுத்துன்னு வந்து இங்கே சேர்த்துட்டு போனேன். ஜென்யூனாக இருக்கணும். அந்த மாதிரி பண்ணி அதை என்ன அதை செய்ய விட்டார். ஒரு ஒரு மாதம் டைம் கொடுப்பார். அவன் வந்து துட்டு கொடுத்து இது ஒரு மாதம் ஜனம் வேலை செய்கிறதே கிடையாது. நூறு நாள் வேலையை பற்றி எல்லாம் காரி மூஞ்சிங்கிறான். எதுங்க என்னன்னு கேட்டால் உட்காந்துன்னு ஓசியில் வாங்கி தந்தான். உழைக்கிற ஜனங்க ஒரு டைமில் ஓசித வாங்கி தந்துன்னு சொல்கிறிய. நான் சொல்லட்டுமா? களை எடுக்கிறவங்க, அரைப்பா இருக்கிறவங்க, நாற்று நடுறவங்க, அண்டை வெட்டுறவங்க, நாற்று பிடுங்குறவங்க, என்னென்ன கஷ்டமான வேலையெல்லாம் செய்கிறவங்க நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் வாங்கி கொடுத்துறாங்க? கீக்கிற வாயை ஏதோ உட்காந்து சம்பாதிச்சிட்டாங்களாம். ஏன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தெட்டாயிரரூபா கொடுத்துட்டாரு பாரு. நூறுரூபாய் இரநூறுபாயை போட்டுங்க, அதில் ஒரு எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் திருட்டு வேலை பண்ணிக்கிறீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல எல்லாரையும் தான் திட்டுறேன். திருட்டு வேலை பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு. அதில் சூடு சொரணம் தான் பத்து காசு கூட எடுக்காத, அது அசிங்கமாக திட்டி போடுவேன். அப்புறம் அவன் துட்டு அவன்கிட்ட குடுற, அதுக்கப்புறம் என்னன்றதை பாடுறான். கொடுக்கறதே கிடையாது. ஏமாற்றி போட்டு மூணில் ஒரு பாகத்தை எடுத்துக்கின்னு கொடுத்துட்டாரான். சும்மா உக்காந்திங்க ஜனம். நீ கரெக்டாக கொடுத்தா கரெக்டாக வேலை வாங்குவ. நீ திருட்டு வேலை பண்ணுற, அது திருட்டு வேலை பதிலுக்கு செய்யுது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. பால் ஊற்றின தன் கதை வந்து கேள்விப்பட்டுக்கிறியா? பாலில் தண்ணி ஊற்றின கதை. பால் பால் ஊற்றலை, பாலில் தண்ணி ஊற்றின கதை.
ஒரு ஊரில், ஊர் பேரெல்லாம் இல்லை, கேள்விப்பட்ட செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன், அதனால் நான் கேள்விப்பட்டது தான் சொல்ல முடியும். ஒரு ஊரில் ஜனங்கள்லாம் ஒன்றா கூடி தேர் திருவிழா, அதான் திருவிழா நடத்தணும் கோயில் சாமிக்கு அப்படின்னு பிளான் பண்ணி பேசி முடிவு எடுக்கிறாங்களாம். பெரிய ட்ரம் ஒன்று இந்த ஊர் மத்தியில் இருக்கும், எல்லாம் ஒரு குடம் பால் எடுத்துன்னு வந்து இதில் ஊற்றுருங்க, அது நாளைக்கு கடவுளுக்கு அபிஷேகத்துக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. அதில் ஒருத்தன் எல்லாம் வந்து இது பால் ஊற்ற போகிறாங்க, நம்மக்கிட்ட வசதி இல்லைன்ட்டு தண்ணியை தந்து ஊற்றிட்டு போனான். மீதி பேரெல்லாம் வந்து பால் ஊற்றுனாங்கன்னு அவன் நினச்சிக்கிறான். மறுநாள் காலையில் அந்த ட்ரம்மை திறந்து பார்க்கும்போது ஒரு பியூர் வாட்டர் இருக்காம், சுத்தமான தண்ணிக்கு தான், ஒரு சொட்டு பால் கூட அப்போ அதில் யாரும் ஊற்றலைன்னு அர்த்தம். அந்த மாதிரி எண்ணமாக இருக்குது. என்ன நீ அழிச்சிடலாம், உன்னை நான் அழிச்சிடலாம், நீ முன்னேறது எனக்கு பிடிக்கல, கேட்டால் அப்பா இந்த ஊர் எல்லாம் கிடையாதுப்பா, ரொம்ப கேவலமான்ற. உன் ஊரை நீ சொல்லிக்கிற, இன்னொருத்தன் ஊர் உன்னை பற்றி சொல்கிறான், நீ அவனை பற்றி சொல்கிற. இக்கரைக்கு அக்கறை பச்சை, மேயிற மாடு ந நக்கிற மாடு கற்றுச்சின்னு ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லு. அந்த மாதிரி கதையாகுது. எந்த ஊர் சரியில்லை, எல்லா ஊரும் நல்லது தான். மூட்டை பூச்சிக்கு பயந்துன்னு ஊட்ட கொளுத்திங்கிறீங்க எல்லாம். இந்த மூட்டை பூச்சி எதுன்னு கண்டுபிடிச்சி அழிச்சிட்டேன்னா எல்லாமே நல்ல ஊர் தான். நீ அதுக்கு பயந்துன்னு எல்லாருமே இது சரியில்லை அது சரியில்லைன்றியா, பயப்படுறீங்க, அவ்வளோதான். ஒரு ஊரில் இருக்கிறான்னு வச்சுக்க, ஒரு பெரிய ஆள் ரவுடி கூட இருக்கட்டும், அந்த ஊரில் இருக்கிறவனுக்கு அவனுக்கு அத்துப்படி, அந்த ஊரில் இருக்கிறவனுக்கு அவனுடைய ஜாதகமே தெரியும். அங்கே எதுவும் ஆள் காட்ட மாட்டான். ஏன்னா அவனு அவனுடைய வீக் பாயிண்ட்டுன்னா அவனை யார் அடிக்க முடியும் எல்லாமே தெரியும். வெளியில் எங்கன்னா காட்டுவான், அவங்க ஊராண்ட அதை காட்ட மாட்டான் மேக்ஸிமம். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். நீ என்ன வந்து வெட்டிட்டு போனால் நாளைக்கு நான் உன்னை வந்து வெட்டிட்டு போக போகிறேன். இந்த மாதிரி கூலி ஆளுங்களை கூலிப்படைங்களை வச்சு வெட்டின்னு சாவுறீங்களே, இதுக்காக சுதந்திரம் அடைஞ்சு வச்சான். வ உ சிதம்பரம் இல்லை, கொடிகாத்த குமரன், கோபாலகிருஷ்ணன் கோகலே, பாலகங்காதரன், எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களையும் சொல்கிறேன் நான். வேலு நாச்சியார் அவரு சொல்லும்போது பேர் கூட வர மாட்டேங்குது. அந்த மாதிரி எல்லா சுதந்திர போராளியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணி, பாரதியார் பாட்டுக்கு ஒரு புலவன், என்னுடைய பெட்டி என்னுடைய துட்டு யாரிடம் சாவி இருத்தல் சரி அப்படின்னு கேட்டான். அந்த வரியை பார்க்கும்போதே சுதந்திரப்பற்று பொங்கி எழுண்டா அப்படியே. என்னுடைய பெட்டி என்னுடைய துட்டு சாவி யார்கிட்ட இருக்குன்னு கேட்டான். ஜனங்க கொதிச்சு எழுந்துதுடா சுதந்திர போராட்டம். பட் சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாலே செத்துட்டான் அவனா.